ஃபார்முலா கார் ரேஸ் என்பது உலகளாவிய மோட்டார் விளையாட்டுகளில் மிகவும் பிரபலமானது. இத்தகைய போட்டிகளில் மிக உயர்தர மற்றும் அதிவேக ரேசிங் கார்கள் பயன்படுத்தப்படுகின்றன மற்றும் ஒவ்வொரு படியாகவும் மிக விரைவில் இயக்கப்படுகின்றன. ஃபார்முலா என்ற வார்த்தை போட்டிக்கான குறிப்பிட்ட விதிமுறைகளை குறிக்கின்றது. இந்த விதிமுறைகள் கார் வடிவமைப்பு, என்ஜின் திறன் மற்றும் மற்ற பல அம்சங்களை ஒழுங்குபடுத்துகின்றன. ஆரம்ப காலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது வரை. மோட்டார் ரேஸ்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுகளில் ஐரோப்பாவில் ஆரம்பமாகின. இந்நேரத்தில் கார் தொழில்நுட்பம் இன்னும் நுழையாதிருந்தது. ஆனால் தொழில்நுட்பமாக குறைவான மற்றும் சாதாரணமான கார்கள் போட்டிகளில் பயன்படுத்தப்பட்டன. இந்த ரேஸ்கள் அதிகளவில் பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் இத்தாலியில் நடத்தப்பட்டது. இதர நாடுகளில் இத்தகைய போட்டிகள் அன்றைய நிலவரத்தில் குறைவாகவே நிகழ்ந்தன. ஃபார்முலா ஒன்று தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு. இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு ஃபார்முலா ஒன்று என்ற விதிமுறைகள் உருவாக்கப்பட்டன. இந்த விதிமுறைகள் சுற்று பந்தயங்களில் மிகவும் விரைவாக இயக்கப்படும் கார்கள் பயன்படுத்தப்படுவதை முன்மொழிந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு பன்னாட்டு கார் போட்டிகள் மற்றும் உலகளாவிய முன்னணி ரேசர்கள் விரைவில் நம்மிடையே வந்து சேர்ந்து தொழில்நுட்ப மேம்பாடுகளை அறிமுகப்படுத்தினார்கள். முதல் உலக சாம்பியன்ஷிப் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஃபார்முலா ஒன்று உலக சாம்பியன்ஷிப் தொடங்கப்பட்டது. இப்போட்டியில் முதன்மை வெற்றி இங்கிலாந்தின் ஜோசெப்பே பார்பினி ஜாயசெப் ஃபெரினா என்பவரால் கிடைத்தது. இது ஃபார்முலா ஒன்று உலக அளவில் முதல் முறை நடத்தப்படும் போட்டியாக அமைந்தது மற்றும் இப்போது மிகவும் புகழ்பெற்ற மற்றும் வலிமையான கார் ரேஸ் ஆகஸ்ட் அமைந்துள்ளது. தொழில்நுட்ப மேம்பாடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது வரை. பத்தொன்பது அறுபது மைனஸ்களில் ஃபார்முலா ஒன்று கார் வடிவமைப்புகளில் பெரிய மாற்றங்கள் மற்றும் மேம்பாடுகள் எடுக்கப்பட்டன. புதிய தொழில்நுட்பங்கள், என்ஜின் திறன் மற்றும் கார் சுருக்கங்களில் முன்னேற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த காலத்திற்குள் கார் வாகனங்களின் வடிவமைப்பு மற்றும் மேம்பாடு மிகப்பெரிய முறையில் மாற்றமடைந்தது. மேலும் பாதுகாப்பு அம்சங்கள் கூட சேர்க்கப்பட்டன. சமகால வளர்ச்சி பத்தொன்பது தொன்னூறு மைனஸ் இறுதி மற்றும் அதற்கு பின்பு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் ஃபார்முலா ஒன்று இல் பாதுகாப்பு அம்சங்கள் முக்கியமாக முன்னேற்றமடைந்தன. புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் பாதுகாப்பு முன்னெடுப்புகள் கார்கள் மற்றும் ஓட்டுநர்களின் பாதுகாப்பை அதிகரித்தன. மொத்தம் தொழில்நுட்பம், ஸ்டைல் மற்றும் பாதுகாப்பு அம்சங்களில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட்டன. ஃபார்முலா நான்கு கார் ரேஸ். ஃபார்முலா நான்கு கார் ரேஸ் என்பது ஃபார்முலா ஒன்று போன்ற உயர்மட்ட கார் ரேஸ் அணி மற்றும் சுற்றுப்பந்தயங்கள் மூலம் திறமையான ஓட்டுநர்களை உருவாக்குவதற்கான ஒரு முன்னணி படிப்படியாகும். இது நவீன டேட்டா மற்றும் ஆளுமை ஆபரேஷன்களை கொண்ட, ஆனால் ஃபார்முலா ஒன்று அளவிலான உள் தொழில்நுட்பத்தை குறைவாக கொண்ட கார்கள் மூலம் நடத்தப்படுகிறது. தொடக்கம் இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து பத்து வரை. ஃபார்முலா நான்கு என்பது நவீன ஃபார்முலா கார் ரேஸ் வரலாற்றில் மிகவும் புதிய வகையாகும். இரண்டாயிரம்க்கு சுமார் இத்தகைய வகை எதான அரங்குகள் உருவாக்கப்பட்டன.
இதற்கான நோக்கம் தொழில்நுட்ப அளவுக்கு மேலான, மிகவும் கடினமான மற்றும் போட்டி பரீட்சைகள் உள்ளடங்கிய ஒரு மேல்நிலை பயிற்சியை கையாள்வது. முதன்மை ஆரம்பங்கள் இரண்டாயிரத்து பத்துக்குள் பல நாடுகளில், அதாவது இங்கிலாந்து, ஜெர்மனி, அமெரிக்கா, ஃபார்முலா நான்கு போட்டிகள் ஆரம்பமாகின. இது இளைய ஓட்டுநர்களுக்கு சரியான பயிற்சியை வழங்குவதற்கான முறையாக திகழ்கிறது. இரண்டு வளர்ச்சி இரண்டாயிரத்து பதினொன்று முதல் இரண்டாயிரத்து இருபது வரை. உலகளாவிய பரவல் இரண்டாயிரத்து பதினொன்று ஃபார்முலா நான்கு சுதந்திரமான உலகளாவிய அளவிலான ரேஸ் அணி ஆகஸ்ட் உருவானது. புதிய தலைமுறை தரப்பட்ட சுகாதார அம்சங்கள் மற்றும் ஆளுமைகள் மூலம் போட்டிகள் சிறந்ததாக மாறியது. விருப்பம் மற்றும் ஆளுமை எல் ஃபார்முலா நான்கு முக்கோண மற்றும் சிறந்த தொழில்நுட்பங்களை முன்மொழிந்து கார் வடிவமைப்புகளை குறைவாக உருவாக்கியது. இத்தகைய வடிவமைப்புகளும் சாதாரணமாகவும் சிறந்த பங்குகளை வகிக்கின்றன. சமகால நிலை இரண்டாயிரத்து இருபத்தொன்று இறுதி. தொகுப்பு மற்றும் பயிற்சி இன்றைய ஃபார்முலா நான்கு மிகுந்த சக்தி வாய்ந்த கார்கள் மற்றும் பாதுகாப்பான அமைப்புகளை கொண்டுள்ளது. இந்த கார்கள் நவீன தொழில்நுட்பங்கள், தரப்பட்ட ஆளுமை மற்றும் பயிற்சி மூலம் விரைவாகவும் திறமையுடன் இயக்கப்படுகின்றன. சமூக மற்றும் சாத்தியங்கள் இன்றைய காலத்தில் ஃபார்முலா நான்கு மிகவும் புகழ்பெற்றது மற்றும் உலகளாவிய அளவில் மிகவும் விருப்பமானது. இது இளைய ஓட்டுநர்களுக்கு ஃபார்முலா ஒன்று போன்ற உயர்நிலை பாகங்களை ஆராயும் வாய்ப்புகளை வழங்குகிறது. முக்கிய அம்சங்கள்: ஃபார்முலா நான்கு கார்கள் ஃபார்முலா ஒன்று போன்ற உயர் தொழில்நுட்ப கார்கள் மற்றும் அதன் சோதனைகளை குறைவாக கொண்டுள்ளது. இதன் அமைப்புகள் சாதாரணமான மற்றும் கீலர்கள், மைய பங்கு மற்றும் உரிமைகள் ஆகியவற்றுடன் கூடியது. பயிற்சி மற்றும் போட்டிகள். ஃபார்முலா நான்கு போட்டிகள் இளைய ஓட்டுநர்களுக்கு தங்களின் திறமைகளை மேம்படுத்துவதற்கான முக்கிய வழிகள் ஆகும். இதற்கான பயிற்சிகள், தேர்வுகள் மற்றும் சந்தா அதிகமாக உள்ளன. டீம்கள் மற்றும் ஆட்கள். ஃபார்முலா நான்கு இல் ஒவ்வொரு குழுவும் அல்லது டீம்கள் தனிப்பட்ட நிபுணத்துவங்களை, கார்கள் மற்றும் சாதனங்களை வழங்குகிறது. இந்த குழுக்கள் ஓட்டுநர்களின் திறமைகளை மேம்படுத்துவதற்கும் வர்த்தக மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியிலுமே கவனம் செலுத்துகின்றன. எதிர்காலம். இன்று ஃபார்முலா ஒன்று உலகளாவிய அளவில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்படுகிறது. இது சினிமா, மேடை மற்றும் சுகாதார தொழில்நுட்பங்களில் முன்னணி நிலையை பெற்றுள்ளது. புதிய தொழில்நுட்பங்கள், ஆர் டி மற்றும் பளிங்கு காலம் போன்றவை இந்த விளையாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிக்கின்றன. எதிர்காலத்தில் ஃபார்முலா ஒன்று தொழில்நுட்ப மாற்றங்களை, சிறந்த பாதுகாப்பு வசதிகளை மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மைகளை சேர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் எதிர்காலம் அதிரடியான மற்றும் உயர்தரமான ரேசிங் அனுபவங்களை வழங்கும் என்பதில் ஐம்பது வருடங்கள் மற்றும் அதற்கு பின்பு மாற்றங்கள் அமையலாம். ஃபார்முலா நான்கு கார் ரேஸ் எதிர்காலத்தில் மேலும் மேம்பாடு பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தொழில்நுட்ப வளர்ச்சிகள் மற்றும் பங்கு விதிமுறைகள் மூலம் இப்போட்டிகள் இளைய ஓட்டுநர்களுக்கு மற்றும் உலகளாவிய ரேஸ் அணி ஒன்றாக உருவாகின்றன. இதன் மூலம் ஃபார்முலா நான்கு உலகளாவிய அளவில் முக்கியமான மற்றும் மிகவும் விரும்பப்படும் கார் ரேஸ் வகைகளில் ஒன்றாக திகழ்கிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.